வணக்கம் மக்களே! இன்னும் ஒரு அழகான வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான பயணத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹோம் டவுனான பண்டாரவளையிலிருந்து haputhala நோக்கிய பயணத்தில் தான் இப்போ நான் உங்களை சந்திக்கிறேன். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய திரைப்படமான முதல்வன் திரைப்படத்தில் ஒரு நாள் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் தேங்காய் வியாபாரியாக எப்படி நான் மாறினேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு கடைசியில் ஒரு மோட்டிவேஷனான ஸ்டோரி ஒன்று இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் ஒரே மாதிரி இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டால், நம்ம சின்னதுலேருந்து படித்தது ஒன்றா இருக்கும், ஆனால் செய்கிறது ஒன்றா இருக்கும். அப்படியே நம்ம செய்கிற வேலையை நம்மளுடைய மனசுக்கு பிடிச்சி செஞ்சோம்னா நிச்சயமாக நம்ம செய்கிற எந்த செயல்லையும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்மளுக்கிட்டேயே பல பேர் உதாரணங்களாக இருக்கிறாங்க. அவர்களை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நானும் என்னுடைய நண்பரும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு சின்ன Business தான் இந்த தேங்காய் வியாபாரம். தேங்காயை பொறுத்தளவில் இலங்கையில் அதிக அளவில் இப்போது விற்பனையாகி கொண்டிருக்கிறது மாத்திரம் இல்லாமல் தங்கத்துக்கு நிகரான ஒரு பொருளாக வந்து இப்போது தேங்காய் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் haputhala நகரத்தை நாங்கள் தெரிவு செய்து அங்கு ஒரு நாள் சந்தையில் வந்து இந்த தேங்காய் வியாபாரத்தை வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த தேங்காய் வியாபாரத்தை ஆரம்பித்தது அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது. அது தொடர்பான அனுபவங்களையும் பல விடயங்களையும் இந்த வீடியோவுக்குள்ளே தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ந்து travel பண்ணலாம்.
அருண், இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான இடத்துல இருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையினுடைய இன்னும் ஒரு அழகான நகரமாக இருக்கக்கூடிய haputhala நகரத்தில் தான் இருக்கும். குறிப்பாக இந்த haputhala நகரம் அப்படிங்கிறது வந்து சுற்றுலா பிரயாணிகள் அதிக அளவில் வருகை தரக்கூடிய ஒரு நகரமாக இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த அர்ஜுன் முதல்வன் படத்தில் ஒரு நாள் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இன்னைக்கு haputhala சந்தையில் ஒரு சின்ன ஒரு வியாபாரத்தை வந்து நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து தேங்காய் வியாபாரம். ஸோ இது எப்படி இருக்க அனுபவம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோக்குள்ள தொடர்ந்து வாங்க. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். haputhala நகரத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த சந்தை கட்டிட தொகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறான காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக இங்கே வந்து சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள்னு எல்லோருமே இருக்கக்கூடிய ஒரு இடமாக வந்திருக்குது. அதிக அளவில் சில்லறை வியாபாரிகள் வந்து இந்த இடத்துல தங்களுடைய வியாபாரங்களை வந்து மேற்கொண்டு இருக்கிறாங்க. அந்த காட்சிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண இந்த சின்ன Business வந்து தேங்காய். ஸோ இந்த தேங்காய் வந்து ஒவ்வொரு விலைகளில் இருக்குது, உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். srilankaவில் கடந்த காலங்களில் வந்து இந்த தேங்காவினுடைய பெறுமதி வந்து தங்கத்துக்கு நிகராக போயிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த வகையில் தான் இப்போ நாங்கள் தேங்காய் வியாபாரத்தை வந்து செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ பார்க்கலாம் எப்படியான செயற்பாடுகள் வந்து இந்த வளாகத்தில் இடம்பெறுது. அது தொடர்பு பப்பட வகையிலேயே வந்து நிறைய வகையான பப்படங்கள் இருக்குது. அதே மாதிரி கொச்சிக்காத்தூள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக பேக் பண்ணியும் அவர் அண்ணா வந்து பப்படம் விற்கிறாரு. அதே மாதிரி பட்டை கொச்சிக்காய், அதாவது வத்தல்னு சொல்லுவாங்க, காஞ்ச மிளகாய், இந்தியாவிலேருந்து பார்த்துக்கிருக்கவங்களும் இருக்கும். அதே மாதிரி சமபோசா, கடுகு, வெந்தயம், அதோட சேர்த்து இன்னும் சில ஐட்டங்களையும் என்ன விற்றுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன ஐட்டங்கள் இந்த இதெல்லாம் வந்து இந்த அண்ணாவே தான் வந்து பேக் பண்ணி வீட்டிலேயே பேக் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. சின்ன ஒரு வியாபாரியாக இருந்தாலும் நல்ல ஒரு முதலை போட்டு ஓரளவில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு
இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். அது அவரவருடைய வாழ்க்கையை பொறுத்து. அப்படித்தான் என்னுடைய அனுபவமும் தற்போதைய காலகட்டத்தில் இப்படி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் ஒன்றே ஒன்று உங்ககிட்ட சொல்கிறது, ஒரு விஷயத்தை நம்ம நிச்சயமாக முழு ஆர்வத்தோடு செஞ்சோம்னா எப்பயாவது ஒரு நேரத்தில் அது நம்மளுக்கு வெற்றி அளிக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.